Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். சமையலுக்கு பயன்படுத்தும் சூரியகாந்தி எண்ணெயின் ஒன்பது வகையான பயன்கள் எவையெனில், சூரியகாந்தி எண்ணெயில் உள்ள அன்சாச்சுரேட்டட் ஃபேட், அதாவது கரையாத கொழுப்புச்சத்து ஆனது கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவி இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றது. சூரியகாந்தி எண்ணெயில் உள்ள விட்டமின் இ ஆனது உடலுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை தருகின்றது. ஜீரணத்தை துரிதப்படுத்தி உணவை எளிதில் ஜீரணிக்க உதவுகின்றது. சூரியகாந்தி எண்ணெயை குறைந்த அளவு பயன்படுத்தும் போது உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. சூரியகாந்தி எண்ணெயில் உள்ள ஒமேகா சிக்ஸ் கொண்ட கொழுப்புச்சத்து ஆனது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸாக உடலில் உள்ள வீக்கத்தை சரி செய்கின்றது. ஆஸ்துமா என்கிற மூச்சழற்சி நோயின் கடுமையான தன்மையை குறைக்கின்றது. புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கின்றது. குறிப்பாக கோலோன் கேன்சர் என்கிற குடற் புற்றுநோய் மற்றும் யுட்ரைன் கேன்சர் என்கிற கர்ப்பப்பை புற்றுநோயையும் வரவிடாமல் தடுக்கின்றது. முடி கொட்டுதலை தடுத்து முடியின் வளர்ச்சியை தூண்டுகிறது. டிப்ரெஷன் என்கிற மன அழுத்தம் மற்றும் கவலையை நீக்கி மனதை அமைதிப்படுத்துகின்றது. மேலும் இது போன்ற அரிய நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.